Hello friends, welcome to news Tamil online. என்னதான் காலம் வேகமா ஓடினாலும் டெக்னாலஜி வேற லெவல்ல வளர்ச்சி அடைஞ்சாலும் இன்னமும் இந்த உலகத்துல எக்கச்சக்கமான மர்மங்கள் புதைஞ்சு கிடக்கு. அப்படி இருக்கிற சில மர்மங்களை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது வருஷத்துல ஒரு நாள் group of Australian soldiers Papua New Guinea அப்படிங்கிற ஒரு காட்டுக்குள்ளாடி நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க நடந்து போயிட்டு இருக்கும் போது ஒரு கோஸ்ட பாக்குறாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி பேய் கிடையாது, ghost plane, அதாவது பேய் பிளேன். ஏன்னா இது பல வருடமா ஒரே இடத்துல நின்னுகிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அதுவும் நடுக்காட்டுல இருக்கு. அதனால இத கோஸ்ட் பிளேன்னு சொல்லியிருக்காங்க. ஆஸ்திரேலியன் சோல்ஜர்ஸ் இந்த பிளேனுக்கு உள்ள போய் பாக்குறாங்க. இது யாரோட பிளேன், இது எப்படி இந்த இடத்துல வந்ததுன்னு தெரிஞ்சுக்க ரொம்பவே ஆர்வம் காட்டுறாங்க. இந்த பிளேன் ரெண்டாம் உலக போர் காலகட்டத்தை சேர்ந்த பிளேன் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அது தெரிஞ்ச உடனே இந்த பிளேனை ஓட்டிட்டு வந்த மெம்பரோட டீடைல்ட சர்ச் பண்றாங்க. அப்படி சர்ச் பண்ணும்போது இந்த பிளேனோட இன்ஜின் டிரைவரான இன்ஜினியர் கிளாரன்ஸ் லெமிக்ஸ் அப்படிங்கிறவரை வாஷிங்டன்ல கண்டுபிடிக்கிறாங்க. அந்த தொண்ணூறு வயசான அவர்கிட்ட எப்படி இந்த பிளேன் ஆஸ்திரேலியால இருக்கிற சதுப்பு நில காடுகளுக்கு போச்சுதுன்னு கேக்குறாங்க. உலகம் ஃபுல்லா பயங்கரமா போர் நடந்துட்டு இருந்தப்போ அதுல பங்கெடுக்க தான் விமானத்துல போயிட்டு இருந்தோம். அப்படி போகும்போது பிளேன் மூன்று நான்கு சூறாவளியை தாண்டி போற சுச்சுவேஷன் இருக்குது. ஆனா நாங்க அதையே தாண்டி சக்சஸ்ஃபுல்லா போயிட்டோம். பட் ஜப்பான்ல எங்க பிளேனை குறி வச்சு சுட்டாங்க. எங்களோட பிளேன் தடுமாறி பறக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படிதான் சதுப்பு நில காடுகளுக்குள்ளாடி விழுந்துருச்சு. அப்படி விழுந்தது மட்டும் இல்லாம எங்களுக்கு எதுவுமே ஆகலன்னு சொல்லியிருக்காரு. கடைசியா அங்க இருக்கிற காட்டு மக்கள் தான் காப்பாத்தி வழி அனுப்பியிருக்காங்க. அந்த பிளேன் அதுக்கப்புறமா முப்பது வருஷமா அந்த சதுப்பு நில காடுகளுக்குள்ளாடி தான் இருந்திருக்கு. இந்த ஒரு பிளேனை தான் ஆஸ்திரேலியன் சோல்ஜர்ஸ் கண்டுபிடிச்சு கோஸ்ட் பிளேன்னு பேர் வைக்கிறாங்க. அடுத்ததா the city of monkey god. நம்ம பூமியில ஹாண்டுராஸ் அப்படிங்கிற ஒரு நாடு இருக்கு. அந்த ஒரு நாட்டுல ஒரு அடர்ந்த காடும் இருக்கு. அந்த காட்டுல அந்த காலகட்டத்துல இருந்த செல்வ வளமிக்க ஒரு நகரம் இருந்ததாகவும், அந்த நகரத்துல வாழ்ந்த மக்கள் எல்லாருமே தங்கத்தை மட்டுமே உணவா உண்டதாகவும், அந்த நகரம் மொத்தமாவே தங்கத்தால ஜொலிச்சதாகவும், நாட்கள் கூட கூட அந்த நகரம் காட்டால மறைக்கப்பட்டதாகவும், அதுக்கு அப்புறமா அது மனிதரோட கண்ணுல இருந்து கம்ப்ளீட்டா மறைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த நகரத்துக்கு the city of monkey காட்னு பேரும் இருக்கு. இப்படி அந்த காட்டுக்குள்ள நிறைய பேர் போய் தங்கத்தை எடுத்ததாகவும் அவங்க திரும்பி வீட்டுக்கு வராமலே போனதாகவும் எக்கச்சக்க கதைகள் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு குரூப் ஆஃப் எக்ஸ்ப்ளோரர்ஸ் இதை கண்டுபிடிக்கணும்னு போறாங்க. அங்க பாய்சனஸ் ஸ்னேக்ஸ், பாய்சனஸ் ஜகுராஸ் இப்படி நிறைய விஷயங்களை பார்த்திருக்காங்க.
அது மட்டும் இல்லாம நிறைய தடங்களை கிராஸ் பண்ணி அந்த நகரத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அங்க இருக்கிற சில மக்கள் கிட்ட இந்த நகரத்துல இருந்த மக்களை பத்தி விசாரிச்சிருக்காங்க. அப்பதான் அங்க இருந்த ஒரு மங்கி காடோட சாபத்துக்கு உள்ளானது தெரிய வருது. இது மூலமா அங்க இருந்த எல்லா மக்களுமே வினோதமான நோயால பாதிக்கப்பட்டு அங்கேயே இறந்ததா சொல்லப்படுது. கடைசியா அந்த எக்ஸ்ப்ளோரர்ஸும் ஒரு கொடூரமான நோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படிதான் அவங்க எல்லாருமே ட்ரீட்மெண்ட்காக வீடு திரும்புறாங்க. கடைசியா அவங்களுக்கு லைஷ்மனியாசிஸ் அப்படிங்கிற நோய் வந்திருக்கு. இந்த ஒரு நோயினாலதான் அந்த நகரத்துல இருந்த மக்கள் இறந்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஆனா அந்த நகரத்துல இருக்கிற மர்மமான விஷயங்களை இது நாள் வரைக்கும் யாருமே கண்டுபிடிக்கல. அடுத்ததா பார்க்க போற மர்மம் ஹோல் இன் த வுட்ஸ். நல்ல வளர்ந்திருக்க மரங்களுக்கு இடையில பெர்ஃபெக்ட்டா ஒரு சர்க்கிள் ஃபார்ம் ஆயிருக்கு. இப்படி ஒரு சர்க்கிள் நேச்சுரலா ஃபார்ம் ஆகுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. புல்வெளியில எப்படி ஏலியன்ஸ் கிராப் சர்க்கிளை கிரியேட் பண்ணுமோ அதே மாதிரி தான் மரத்தையும் கிரியேட் பண்ணியிருக்கு அப்படி சொல்லப்படுது. இப்படி இருக்கிற நிலையில ஆன்டி லேட்டினன் அப்படிங்கிறவர் தான் இந்த ஒரு ஓட்டையை கிரியேட் பண்ணியிருக்காரு. இவரோட ப்ராஜெக்ட்ல ஒண்ணுதான் இந்த புரோக்கன் லேண்ட்ஸ்கேப். மரங்கள்ல இருக்கிற சில பகுதிகளை கட் பண்ணி அன்நேச்சுரலான சீனை உருவாக்குறது தான் இவரோட வேலை. அதுக்கு அப்புறமா தான் இது மிஸ்ட்ரி அல்ல, ஒரு மேன்மேட் ஸ்ட்ரக்சர்னு தெரிய வருது. அடுத்ததா நம்ம பார்க்க போற மிஸ்ட்ரி லிலோவன் மிஸ்ட்ரி. நீங்க நைன்டிஸ் கிட்ஸா இருந்தீங்கன்னா கண்டிப்பா தெரியும். அந்த டைம்ல தலையிலா ரத்த காட்டேரி வருது அப்படின்னு புரளி எக்கச்சக்கமா பரவி இருந்தது. அந்த மாதிரியான ஒரு இன்சிடென்ட் சுவிட்சர்லாந்துல இருக்கிற ஒரு வில்லேஜ்ல நடந்தது. அதோட பேரு தான் லிலோவன். இது பாக்குறதுக்கு மனுஷன மாதிரியே இருக்கும். ஆனா மனுஷன் மாதிரி இருந்தாலும் அதோட மாஸ்க் அண்ட் ட்ரெஸ் பாக்குற எல்லாரையுமே பயமுறுத்தும். இது ஊரை சுத்தி இருக்கிற காடுகள்ல தான் அலைஞ்சு திரியும். இப்படி அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருந்த லிலோவனை அந்த வில்லேஜ்ல இருந்த மக்கள் இரவு நேரங்கள்ல பார்த்ததா சொல்றாங்க. இது உண்மையான கிரியேச்சர்னு அடிச்சு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் இந்த லிலோவன் தீர்க்கப்படாத ஒரு மர்மமா தான் இருக்கு. அடுத்து பார்க்க போற மிஸ்ட்ரி மிஸ்ட்ரி லைன். உயரமா வளர்ந்திருக்க மரத்துல கீழே அடிப்பாகத்துல ஒரே ஸ்ட்ரைட் லைன்ல கோடு போட்ட மாதிரி கருப்பு கலர்ல ஒரு தோற்றம் இருக்குமா. இத நார்மலா பார்க்கும்போது போட்டோஷாப்னு சொல்லலாம். ஆனா அது போட்டோஷாப் பண்ணப்பட்ட இமேஜ் கிடையாது. இந்த பெர்ஃபெக்டான ஸ்ட்ரைட் லைனை யார் உருவாக்கி இருப்பாங்க? ஒருவேளை ஏலியன்ஸ் வந்து உருவாக்கி இருக்குமோ இல்லது அமானுஷ்யமான ஒரு சக்தி உருவாக்கி இருக்குமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. நேச்சுரலா உருவான ஒரு விஷயம் தான் இது. இத ஒரு உண்மையான பெர்ஃபெக்ட் ஸ்ட்ரைட் லைன் சொல்றாங்க. அங்க இருக்கிற எல்லா மரத்திலையுமே பெர்ஃபெக்ட்டா ஒரு லைன் ஃபார்ம் ஆகுது. ஆனா இந்த மரங்கள் எல்லாமே எந்த இடத்துல இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு பாண்டுக்குள்ளாடி இருக்கு. அதாவது ஒரு குளத்துல இருக்கு. இந்த குளம் விண்டர் சீசன்ல இருந்து ஸ்பிரிங் சீசன் வரைக்கும் தண்ணிக்குள்ள நிரம்பி இருக்கும். இந்த தண்ணி எது வரைக்கும் நிரம்பி இருக்கும்னா பெர்ஃபெக்டான அந்த ஸ்ட்ரைட் லைன் வரைக்கும் நிரம்பி இருக்கும். விண்டர் டு ஸ்பிரிங் சீசன் வரைக்கும் இது கம்ப்ளீட்டா நிரம்பி இருக்கிறதுனால அந்த மரங்களோட அடிப்பகுதி மொத்தமாவே கருத்து போய் இருக்குமா. ஒன்ஸ் அந்த குளத்துல இருக்கிற தண்ணி வத்தி போன அப்புறமா அங்க இருக்கிற மரத்தோட விஷுவலா பார்க்கும்போது அந்த மரங்களோட கருப்படைஞ்சு போன பகுதி தூரத்துல இருந்து பார்க்கும்போது எல்லா மரத்திலையுமே பெர்ஃபெக்ட்டா ஒரு லைன்ல இருக்கிற மாதிரி இருக்கும். இது பாக்குறதுக்கு ஒரு இல்யூஷனை கிரியேட் பண்ணும்னு சொல்லப்படுது. இந்த ஒரு மிஸ்ட்ரிய சம்மர்ல போனா கண்டிப்பா பார்க்க முடியும். இத மிஸ்ட்ரி லைன் இல்லது நேச்சுரல் லைன்னு சொல்றாங்க. அடுத்ததா பார்க்க போறது ப்ளூ வுட்ஸ். ஒரு மரக்கட்டைய நாம என்ன கலர்ல பார்த்திருப்போம்? மேக்சிமம் பிரவுன் அல்லது வெளுத்து போச்சுன்னா ஒயிட் கலர்ல பார்த்திருப்போம். அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா கிரீன் கலர்ல கூட பார்த்திருப்போம். ஆனா இந்த ஒரு மரக்கட்டை என்ன கலர்ல இருக்குன்னா தக தகன்னு ப்ளூ கலர்ல இருக்கு. இத பாக்குறதுக்கு ரொம்பவே வினோதமான ஒண்ணா இருக்கும். இது வரைக்கும் உலகத்துல இந்த மாதிரியான ஒரு மரக்கட்டைய பார்த்திருக்கவே மாட்டோம். இந்த ஒரு மரத்தையும் ஏலியன்ஸ் தான் உருவாக்கி இருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்புறமா இத ஆராய்ச்சியாளர்கள் ரிசர்ச் பண்றாங்க. மைக்காலஜி அப்படிங்கிற ஒரு படிப்பையும் படிக்கிறாங்க. அதாவது பூஞ்சைகளை பத்தின படிப்பு. இது ஏலியனோட வேலையோ வேற கிரியேச்சரோட வேலையோ கிடையாது. இது ஒரு ஃபங்கஸோட வேலை. அதாவது டெரேனா கேருலே. இந்த ஒரு டெரேனா கேருலே எந்த ஒரு மரக்கட்டையில வளருதோ அந்த மரக்கட்டை கம்ப்ளீட்டா ப்ளூ கலர்ல மாறும்னு சொல்றாங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போற மிஸ்ட்ரி அன்ஷிகுனி லேக். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் காலகட்டத்துல நடக்குது. இந்த ஒரு காலத்துல ஜோ லேபலா அப்படிங்கிற ஒரு ஃபர் டிராப்பர் கனடாவோட வடக்கு எல்லையில அஞ்சுகுனி லேக்குக்கு பக்கத்துல டிராவல் பண்றாரு. அந்த ஃபர் டிராப்பர்னா என்னன்னா, அந்த காலகட்டங்கள்ல சிலர் காட்டுக்குள்ள விலங்குகளை அடிச்சு அதோட தோலை கொண்டு வந்து நிறைய விலைக்கு விற்பாங்க. அவங்களதான் ஃபர் டிராப்பர்னு சொல்றாங்க. அவரு தான் இந்த ஜோ லேபிள். இவரு தான் கனடாவோட வடக்கு பகுதியில இருக்கிற அஞ்சுகுனி லேக்குக்கு பக்கத்துல ஃபர் டிராப்பிங்க்கு நடந்து போயிட்டு இருக்காரு. அப்படி அவர் நடந்து போயிட்டு இருக்கிற பிளேஸ் வட பகுதினால அங்க டெட்லியான கிளைமேட் நிலவும். அங்க எப்ப பார்த்தாலுமே பனி கொட்டிக்கிட்டே இருக்கும். அதனாலேயே அந்த பகுதியில மக்கள் தொகை இல்ல. இருந்தாலும் இவர் தன்னோட வேட்டைக்காக இந்த ஒரு பகுதியை செலக்ட் பண்ணி டிராவல் பண்றாரு. அப்படி டிராவல் பண்ணும்போது ரொம்ப தூரம் நடந்து வந்ததுனால சோர்வடைறாரு. அதனால பக்கத்துல கிராமம் இருந்ததுன்னா அவங்க கிட்ட இருந்து சாப்பிடுறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லி பக்கத்துல வில்லேஜ் இருக்கான்னு தேடுறாரு. அப்படி தேடும் போது தூரமா ஒரு சின்ன வில்லேஜ் தெரியுது. அப்புறமா நடந்தும் போறாரு. அந்த வில்லேஜ்ல எக்கச்சக்கமான இடங்கள்ல கேம்ப் ஃபயர் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. சில இடங்கள்ல பாதி சாப்பிட்டு மீதிய வச்ச மாதிரியான தட்டுகளும் இருக்கு. அது மட்டும் இல்லாம சில இடங்கள்ல உட்கார்ந்த மாதிரியான இடங்களும் இருக்கு. இது எல்லாத்தையுமே பார்க்கும்போது அவர் பயப்படல. அவர் பயந்த ஒரே விஷயம் என்னன்னா, அங்க ஒரு மனுஷனை கூட அவர் பார்க்கல. எல்லாமே சாப்பிட்டு செஞ்சு வச்ச மாதிரியே இருக்கு. ஆனா ஏன் அந்த வில்லேஜ்ல யாருமே இல்லைன்னு யோசிக்கிறாரு. அப்படி ஒவ்வொரு வீட்லயுமே உள்ள போய் பாக்குறாரு. ஆனா எந்த ஒரு வீட்லயுமே யாருமே கிடையாது. தேடி பார்த்து போறப்போ அது பக்கத்துல ஒரு கிரேவ் கார்டும் இருக்கு. பொதுவா கிரேவ் கார்டு எப்படி இருக்கும்? இறந்தவங்களை புதைச்சு அது மேல ஏதாவது பிளவர் வச்சுட்டு போவாங்க. ஆனா எல்லா கல்லறைகளையுமே தோண்டி உள்ள எந்த ஒரு சடலங்களும் இல்லாத மாதிரி தான் அங்க இருந்திருக்கு. எல்லா கல்லறைகளுமே எம்டியா இருக்கு. அதை பார்த்து அவர் பீதியாகி ஓடி பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்டும் பண்ணியிருக்காரு. அங்க போலீஸ் சர்ச் பண்ண அப்புறமும் அந்த கிராமத்து மக்கள் எங்க போனாங்கன்னு, அங்க கல்லறையில இருந்த சடலங்கள் ஏன் தோண்டப்பட்டு உடல்கள் இல்லை அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் மர்மமான ஒரு விஷயமாவே இருக்கு. ஃபைனலி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தெரிஞ்சுக்க அப்படியே நம்ம news tamil online சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.